நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 ஐப்பசி மாத துளாராசி பலன்கள் தான் அவசியம். மாத கிரக நிலையில் ஆராயும்போது உங்கள் ராசினா ராசிக்கு அதிபதி அவரே வந்து அட்டமாதிபதி வந்து மூன்றாம் இடத்திலிருந்து பாக்கியம் பாக்கியம் அதிர்ஷ்டம் தகப்பனாரிடையே வந்து நல்ல ஒரு இருக்கும். தகப்பனார் வழி உறவுகள் கிடைக்கும். பூர்வீக இந்த பிரச்சனையாகவும் ஆனால் அவர் அட்டமாதிபதியாக வருவார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இளைய சகோதரருக்கு சின்ன சின்ன இப்போ ஒரு முயற்சி தான் அவர்கள் போய் வந்து அஷ்டமாதிபதியாக வருவார், அவரே ராசினாதான். ஆனால் சுபர் வீட்டில் இருக்கிற பெரிய அளவு கெடுக்கலாம், சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். மற்றபடி வந்து பார்க்கும்போது சனி குணம் 5ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் வந்து சிறப்பு. கண்டிப்பாக வந்து பஞ்சமாஸ்தானத்தில் இருக்கும் நல்ல ஒரு யோகா அமைப்பில் தான் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறார். ஆனால் உங்கள் ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி வந்து மிகவும் வந்து சனி பகவான் வலுத்திருப்பது மிகவும் வந்து சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வந்து சூரியன் பாதகாதிபதி போய் 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் வந்து இருப்பது, 9 12 புதனுடன் சேர்ந்து தனஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து தகப்பனாருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கும், பெரிய அளவு பாதிப்பு இல்லை. மற்றபடி வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக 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 ஒரு வலுவாக குருவின் பார்வையில் வந்து இருப்பது, அவர் வந்து 8ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் 12 2 4ஆம் இடத்தை வந்து பார்ப்பது, வீடு நிலம் வண்டி வாகனம் கடன் வாங்கி கடன் எடுத்து கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணுதல், இது மாதிரியான முயற்சிகள் கை கொடுக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகள் வந்து சற்று வந்து பார்க்கும்போது 17ஆம் தேதி ஐப்பசி 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் விதி மதி கதி. உங்களுக்கு ஜாதகத்தில் விதியில் இருக்கான சீக்கிரமாக திருமணம் ஆகக்கூடிய மதிக்கிற கோல்சார தொடர்பும் வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துழைக்கணும். அடுத்து வந்து பார்க்கணும் நல்ல தசாபுத்தியும் ஓடணும். ஏன்னா கதிங்கிற கோல்சார தொடர்பு துளாராசிக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் துளாராசிக்கு வந்து இன்னும் பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன்னா இது ஒரே காரணம் உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் திசையோ அஷ்டமாதி திசையோ பாதகாதிபதி திசையை பற்றி அல்லது லக்கணத்துக்கு யோகர்கள் திசையையும் வந்து பாதகமான ஒரு அமைப்பில் கெடுதலை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் நல்ல பலன் நடக்காது. லக்னாதிபதியும் வலுவிழந்தாலும் பெரிய அளவு நல்ல பலனை வந்து எதிர்பார்க்க முடியும். இது பொது பலன் விதி மதிகதி. ஆனால் கதிங்கிற கோல்சார தொடர்பு வந்து ஒத்துழைக்கும் போது ஒரு ஒரு கஷ்டம் வந்து அதிகம் இருக்காது. ஏன்னா வந்து கஷ்டம் வந்து குறையும், பெரிய அளவு இருக்கிறார். எனவே அதுக்காக தான் வந்து சொல்லப்படுகிறது. இந்த சொல்லக்கூடிய வந்து கெடுபலன் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 25% 30% பெறத்துக்கு தான் வந்து நடக்கும். 70% வந்து நல்ல பலன் தான் நடக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்குது. உங்களுக்கு யோக தசாபுத்தி நடக்காத பட்சத்தில் நீ கஷ்டப்பட்டு தான் கொடுவீர்கள். ஏன்னா துளாராசிக்கு நல்லா தான் இருக்குனாலும் பிறகுந்ததுலேருந்து 6 8 6 8 12 இப்படின்னு வந்து திசை யோக திசைகளும் அவயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும்போது உங்களுக்கு யோகத்தை வந்து எப்படி கொடுக்காது. இதுலேயும் வந்து நிதானம். இந்த கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்கும் போது தான் ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு பதவி கிடைக்கும். 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ணால் என்னோட வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதலாம் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என் சேனலில் அஸ்ட்ரோ ராஜாராம் என்னோட வீடியோ வரும். ஒரு விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ ஒன்று இருக்கும். 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் அது அந்த பதிவில் 10 நிமிட வீடியோவாக வந்து கேபி பிரசன்னம் பாரம்பரியம் இதில் வச்சு கணிச்சு வந்து சொல்லியிருக்கு. இந்தந்த விதி இந்த இந்த விதி 2022 கணிச்சாச்சு. அதே போல் ஒரே பதிவில் 2 தலைவர்களை கணிச்சிருக்கேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை. 2022 கணித்தபடி மோடி தான் மூன்றாவது, எனக்கு மூன்றாவது வெற்றி. நாலாவது வெற்றி ட்ரம்ப் 10 நாளுக்கு முன்னே அவர் தான் வருவார்னு அதே மாதிரி வெற்றி. அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வெற்றி திமுக வெற்றிங்க, கேபி பிரசன்னத்தை வச்சு தான் பட்டேன். இரண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தல். மூன்றாவது வந்து பார்க்கும்பொழுது திரு மோடி அவர்கள் வெற்றி 2021 கணித்தது. ட்ரம்ப் அவர்கள் 10 நாளுக்கு முன்னாடி தான் கணிச்சு. இது கூட ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து சொல்ல முடியாது. என்னோட லென்த் ப்ரெடிக்ஷன் வந்து 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ இதாங்க என்னுடைய லாங் ப்ரெடிக்ஷன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட என்னுடைய வீடியோ தான் இருக்குது. விநாயகர் பெருமானோட அந்த வீடியோ வரும், போய் பாருங்க. விளக்கமெல்லாம் கரெக்டாக சொல்லி இந்தந்த விதி இந்தந்த விதி காரணமாக ஒரு தான் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி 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 எழுந்தது.